இருக்காங்க. ரெண்டு லட்சம் பெண் குழந்தைகள் எட்டு வயசு பத்து வயசுல. எதனால இப்ப போனா காலரா, பேதி எல்லாம் நோய். பெண் குழந்தைக்கு எட்டு வயசு, பையனுக்கு பத்து வயசு. என்ன தெரியும்? பையன் பத்து வயசு பையன் செத்து போயிட்டா அந்த எட்டு வயசு குழந்தை விதவை. அது பெருசாகி அது உடல் மாற்றம் ஏற்பட்டு ஆசாபாசம் தெரிஞ்சு அது எல்லாம் தெரியும் போது அது விதவை. காலம் பூரா அது மொட்டை அடிச்சு வீட்டிலே உட்கார்ந்து சாவணும். இதுதான் இந்து மதம், இதுதான் மனு தர்மம் சொல்லுது. இதைத்தான் எதிர்த்து அம்பேத்கர் போராடினார், பெரியார் போராடினார். அதனால்தான் இவ்வளவு மாற்றம். பெண்கள்லாம் இங்க வந்து நிக்க முடியுமா? இன்றைக்கு சிறப்பான அதிகாரிகள் காவல்துறையில் நிற்கின்றார்களே, பெண்கள் அதிகாரிகள், இவங்கெல்லாம் வந்திருக்க முடியுமா? முதல்ல படிச்சிருக்கவே முடியாது, அப்புறம் இங்க வேலைக்கு வர்றது, வீட்டை விட்டே வர முடியாது, அப்புறம் எட்டு எப்படி வர்றது? நீங்க நம்ம தாத்தா காலத்துல, ஏன் நம்ம காலத்திலேயே பார்த்திருக்கோம், யாராவது வீட்டுக்கு வந்தா நம்ம அம்மாவோ அக்காவோ வெளியே வர மாட்டாங்க. திரைசீலுக்கு பின்னாடி இருந்து ஏங்க வாங்கோ அப்படிம்பாங்க. நாம தான் போய் அடுப்படையில போய் காப்பி தண்ணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அவங்க பொது சபைக்கு வர மாட்டாங்க. பொது சபைக்கு நம்ம தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகளே வர மாட்டார்கள். நம்ம வீட்டிலேயே இவ்வளவு கொடுமை இந்த நாட்டுல பெண்களுக்கு இந்த மதத்தால் இருந்தது. அதனால்தான் அம்பேத்கரும் பெரியாரும் கோபப்பட்டாங்க. ஐம்பது சதவீதம் ஐயா பெண்கள் பாதி சக்தி சமூகத்துல, பாதி சக்தி பெண்கள். வேணா அவன் சொல்லிக்குவான், சிவன் எங்க சிவன் உடல்லையே பாதி கொடுத்து ஏமாத்தி இருக்கா, பாதி கொடுத்து எங்கேயும் போயிடாதுன்னு பாதி கொடுத்து ஏமாத்தி இருக்கிறான். ஆனா கடவுள காட்டுவான், நிஜத்துல பெண்களை போற அடிமைகளா. சபரிமலைக்கு பெண்கள் போகக்கூடாது தடுத்தது எந்த கூட்டம்? ஏன் அந்த அந்த சபரிமலை ஐயப்ப, இங்க இருக்கிற ஐயப்பன் கோயில் பெண்கள் போலாமா? எல்லாம் ஒரே ஐயப்பன்னா இங்க இருக்கிற ஐயப்பனுக்கு போகும்போது அங்க இருக்கிற ஐயப்பன் போனா என்ன, அது தீட்டாயுமா? பெண்களை இப்படி எப்படி எப்படி எல்லாம் பெண்களை இழிவுபடுத்துவான். ஆகவே இதையெல்லாம் மாற்றி பெண்களுக்கும் உரிமை வேண்டும் என்று போராடியது பெரியாரும் அம்பேத்கரும். அவர் வழிவந்த திருமா அவர்கள் இன்றைக்கு வாழும் அம்பேத்கராக போற்றுகின்றோமே, அவர் இன்றைக்கு செயல் வடிவமாக காட்டுகின்றார். காரணம், அவர் மீது கை வைத்தால் ஆத்திரம் வரும். நம்ம பேசினாரு கலையரசன், கோபமா பேசினாரு. நாம இப்படி கோபமா பேசுவோம், ஆத்திரப்படுவோம், அறுவடைய பாப்பா பண்ணிடுவான், பாப்பா அறுவடை பண்ணிடுவான். என்ன பண்ணுவோம்? திருமா கைதுன்னு வதந்தி கிளப்பி விட்டாவே இங்க ரெண்டு மூணு பஸ் எரிஞ்சு போயிடும். உடனே இங்கெல்லாம் நம்ம மாவட்டத்துல கூட அந்த பிரச்சனை வராது. வடக்க போயிட்டா உடனே அதுல ஏதாவது பிற்படுத்தப்பட்டவன் கல் வீசும் போது அதுல ஒரு வண்ணி அடிபட்டுருவான். உடனே அவன் இவன் பக்கம் அடிக்கிறான். இந்த சேரிய இவன் கொளுத்த, அந்த சேரி அவங்க கொளுத்த, இந்த பஸ் இவன் கொளுத்த அவங்க கொளுத்த, ஆக நாம ரெண்டு பேரும் அடிச்சாவோம். பாப்பா மேல உட்காந்துட்டு, ஆஹா நமக்கு இன்னும் ஆயிரம் வருஷம் இருக்கா பாக்கி, நம்ம சுகமா வாழ்றாடா, இவன் சேரவே மாட்டானுங்கடா, நாம மூணு பேர் சுகமா வாழலாம்டா.
சுகமா வாழ்றான்டா, இவனை அடிச்சுக்கிட்டே சாகட்டுண்டா அப்படின்னு சுகமா இருந்துட்டு இருப்பான். ஆக இதுதான் உன்னாக தேர்தல் வந்தா கிளம்பிடுவான், தேர்தல் வந்தா இதை பண்ணுவான். ஆகவே நாம் அறிவை அம்பேத்கர் எப்படி படி கற்பி கற்பின்னாரோ, கற்பிங்கிறது நாம வெறும் வெறும் போராட்டம், வெறும் ஆயுதம் எடுத்து போராடுவதற்காக மட்டுமில்லை, அறிவுபூர்வமாக. அந்த ஜீ தமிழ்ல பாருங்க, படி படி படின்னு அவங்க அப்பா காலத்திலேயே அம்பேத்கரை உருவாக்குனது அவங்க அப்பா. அவங்க அப்பாவே அவர் தெளிவா பேசுறாரு. நாம் மாபெரும் அறிஞர் அம்பேத்கர். அவருடைய அப்பாவும் அவரை உருவாக்கி இருக்கார். அன்னைக்கு படிக்காம தடுத்திருந்தா அம்பேத்கர் கிடைச்சிருக்க மாட்டார். அப்படி அந்த கல்வியின் மீது வைத்திருக்கின்ற உரிமை, அந்த கல்விதான் நமக்கு எல்லாமே என்று கற்பித்த அந்த தன்மை. ஆகவே நம்ம இந்த சூழ்ச்சிகளை, பார்ப்பன சூழ்ச்சிகளை, பிஜேபியின் சங் பரிவார் கூட்டத்தின் சூழ்ச்சிகளை, இந்த பக்கம் முஸ்லீமை காட்டி கலவரத்தை உருவாக்குறது, அந்த பக்கம் ஜாதியை காட்டி கலவரத்தை உருவாக்குறது, இதை செய்து மீண்டும் மீண்டும் குளிர்காய பார்க்கின்றார்கள். நாம் ஒருபோதும் அதற்கு அடிமையாக கூடாது. வரட்டு நல்ல வாய்ப்பு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பெரியாரும் அம்பேத்கரும் கொளுத்துனாங்க. இப்ப திரும்ப நவீனமா வந்துட்டான். நேரா மனு தர்மத்தை சொல்ல மாட்டான். ஆனா அது அதுல இருக்கிற பூரா நடைமுறைப்படுத்துவான். அது மக்களுக்கு புரிய வைக்க வேண்டாமா? வரட்டும் வரட்டும். திருமாவளவனுக்கு கொண்டு ஜெயிலு, அவர் கொண்டு பழகாத இடம் இல்லை, ரொம்ப வசதி அவருக்கு. இவங்க கொடுக்கிற தொல்லையை விட அது நிம்மதியா அங்க நிம்மதியா ரெஸ்ட் எடுத்துட்டு அங்க இருக்கலாம். அவ்வளவு வாய்ப்பா இருக்கும். சிறை நல்லா படிக்கலாம். அதனால சிறைக்கெல்லாம் யாரும் அஞ்சுவதில்லை. ஆனா நமக்கு என்ன வாய்ப்புன்னா வரட்டும், வந்தா நீதிமன்றத்தில், அதுவும் பெண் நீதிபதி வந்தாதான் துட்டு புட்டு வைக்கலாம். படிச்சாங்கன்னா அங்கே அவங்க நீதிபதியே கொளுத்துவாங்க. நீதிமன்ற நீதிபதியே கொளுத்துற காலம் வரும். அதை படிச்சா அந்த தன்மை ஏற்படும். ஆகவே போடுங்க, எல்லா இடத்துலயும் போடுங்க. இங்க நிறைய வீடியோ எடுத்தாங்க, இங்க எங்க மேலெல்லாம் போடுங்க. எல்லா கோர்ட்லயும் இதை பேசுவோம், எல்லா கோர்ட்லயும் மனு தர்மத்தை கொண்டு போவோம், படிப்போம், காட்டுவோம். மக்கள் இப்ப இப்பவே எல்லா மனு தர்ம இளைஞர்கள், இந்த தலைமுறை இளைஞர்கள் வாங்கி பார்க்க தொடங்கிட்டாங்க. அப்படி என்னதான் மனு தர்மத்தில் இருக்கு. ஆகவே நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். இதை நாம் சரியாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்ற நன்றி. வணக்கம்.